Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்திங்கன்னா, Lining blouse வந்து பார்ட் பார்ட்டாக, அதாவது வந்து ஒவ்வொரு பார்ட்டும் எப்படி வந்து அட்டாச் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அது கூடவே சின்னதாக ப்ளவுஸே ஸ்டிச் பண்ணவே டைமே இல்லை அப்படின்றவங்களுக்காக மோட்டிவேஷ்னல் டிப்ஸாகவும் சின்ன சின்ன டிப்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக் பார்ட். பேக் பார்ட் எப்பயுமே வந்துட்டு லைனிங் பீஸ் வந்து மேலேயும் மெயின் பீஸோட ஃப்ரண்ட் பீஸ் மேல் பக்கம் இருக்கிறது அடிப்பக்கமாகவும் வச்சு இந்த மாதிரி மேலே வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க. Lining blouse தைக்கிறதுக்கு இன்னமும் நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, லைனிங் பீஸ் வந்து தைக்கும்போது நம்மளுக்கு வந்து கழுத்து வந்து அகலமாக போயிடுமோ, இல்லைனா வந்துட்டு நம்ம இழுத்து தைச்சிடுமோ, இல்லை ஷேப் வராது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அவங்களாம் வந்து என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, குண்டூசி இல்லைனா சேஃப்டி பின் மாதிரி இருக்கிறத எந்த இடத்துலாம் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஷேப் மாறுது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து அந்த பின்னை வந்து அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். Lining blouse தைக்கிறதும் ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் தான். ஆனால் வந்து நம்ம கரெக்டாக தைச்சோம் அப்படின்னா ஷேப்பும் மாறாது, அதே டைம் வந்து நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து பேக் பீஸை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணுறேன். பேக் பீஸ் எப்பயுமே ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணிக்கிங்க. நீங்கள் பேக் பீஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டா தான் அடுத்தது வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட் பார்ட் நம்ம முடிச்சதுக்கப்புறமா பேக்கும் ஃப்ரண்ட்டும் வச்சுட்டு கரெக்டான உயரத்தை வந்து ப்ளவுஸோட உயரத்தை வந்து நம்ம மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ நான் ப்ளவுஸோட உயரத்தை வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து மார்க் பண்ணிவிட்டு கீழே மடித்து அடிச்சுக்கிறேன். அடித்ததுக்கப்புறமா பேக்கில் டாட் பிடிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க டாட் பிடிச்சிக்கிங்க. மேக்ஸிமம் அதாவது வந்து டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து டாட் வந்து தேவையில்லை. சிலவங்களுக்கு வந்து ஷேப் வந்து நம்மளோட பாடி ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து டாட் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஹிப், அதாவது வந்து நம்மளுக்கு அப்பர் பாடி இருக்கு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஷேப் வந்து ஒரே மாதிரியாக இருக்கும் ஒரு சிலவங்களுக்கு. ஒரு சிலவங்களுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோலோட சுற்றளவு வந்து 42 வருதுன்னா இடுப்பு ப்ளவுஸோட இடுப்பு லாஸ்ட்டு ஹூக்கு பிடிப்போம்ல அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா 32, அதாவது 10 இன்ச்சுக்கு கிட்டத்தட்ட டிஃபர் வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம பிடிச்சோன்னா கரெக்டாக வரும். நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து அட்டாச் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து லைனிங்கோட ஃப்ரண்ட் பீஸும் இன்னும் லெஃப்ட் அண்டு ரைட்டு வந்து நம்ம வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ வந்து இதே போல் தான் நம்ம வந்து பேக் பீஸுக்கு எந்த இடத்துல வளைவு வந்து வரும்போது உங்களுக்கு சுருக்கமாகவோ இல்லை வந்து தைக்க முடியாத இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வந்து குண்டூசியை வந்து குத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தைங்க. உங்களுக்கு வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நான் டாட் பிடிக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டில் லைனிங்லாம் எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமேட்டா தான் நீங்கள் டாட் பிடிக்கணும். டாட் வந்து எப்பயுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சென்ட்ரு டாட், அதாவது வந்து பெல்ட் வைப்போம் இல்லையா, பட்டி பீஸ் வைப்போம் இல்லையா, அந்த இடத்துல இருக்கிற டாட் தான் ஃபஸ்ட்டு பிடிக்கணும். அடுத்தது ஹூக்கு கிட்ட, அதாவது வந்து சென்டராக காஜா பட்டி ஹூக்கு பட்டி வைப்போம்ல, அந்த இடத்துல ரெண்டாவது பிடிக்கணும். அந்த ரெண்டுத்தையுமே பிடிச்சதுக்கு அப்புறமா அதை இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இப்படி ரெண்டு பிடிச்சது ரெண்டுத்தையும் இப்படி பிடிச்சிங்க அப்படி தையில வந்து பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மூணாவது டாட் பிடிக்கிறதுக்கான அந்த அக்கு மாதிரி மூணு முக்கோணம் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஷேப் வரும். எந்த இடத்துல அது வருதோ அதை வந்து ஆம்கோல் கிட்டேருந்து பிடிக்கிற அந்த ஷேப்பை வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல இருக்கிற டாட்டோட அளவை அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை நீங்கள் பிடிச்சிக்கிங்க. இது ரெண்டுத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் பட்டி பீஸ்க்கு தேவையான அளவுக்கு துணி இருக்கா அப்படின்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவுக்கு எல்லாத்துக்குமே நம்ம தைச்சோம் இல்லையா, ஸ்லீவ் பார்ட்டை முடிச்சுட்டு வந்துடுங்க. இதுக்கு வந்து ஜாயிண்ட் எத்தனை போட்டாலும் நம்மளுக்கு வந்து உள்ளே போயிடும், அதனால் தெரியாது. அதனால் ஸ்லீவோட பார்ட்டுக்கு எந்தெந்த இடத்துலாம் ஜாயிண்ட் வேணுமோ அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பட்டி பீஸ்க்கு வந்து மெயின் பீஸ் வச்சு அட்டாச் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு வந்து இதில் வந்து சரியாகவே இருந்தது. அதனால் நான் ஃபஸ்ட்டே வந்து இடுப்பு பட்டிக்கான அந்த பீஸ் வச்சுட்டு நான் வந்து லைனிங் வச்சு அட்டாச் பண்ணுறேன். நிறைய பேருக்கு வந்து உள்ளே நல்லா நம்ம கீழே பட்டி பீஸ் வந்து பிறண்டு வருது, சுருட்டிக்கிட்டு வருது இடுப்பு கிட்ட, என்ன தான் நான் வந்து பட்டி அட்டாச் பண்ணாலும் இடுப்பு கிட்ட சுருட்டிட்டு வருது அப்படின்றவங்க ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று காடா கிளாத்து, இல்லைன்னா ஃபேண்ட்டு. அந்த பேண்ட் இருக்குல்ல, சுடிதார் பேண்ட்டு, இல்லைனா வந்து நம்ம வந்து ஜென்ஸ் டைலர்கிட்ட போயிட்டு நீங்கள் கூட கலெக்ட் பண்ணின்னு வரலாம். மென்ஸுக்கு தைக்கிற அந்த பேண்ட்டோட பிட் இருக்குது அப்படின்னா அந்த துணியை வந்து நீங்கள் உள்பக்கமாக பட்டிக்கு உள்பக்கமாக வச்சுட்டு நீங்கள் அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது இடுப்புக்கிட்டேயோ இல்லை வந்து நம்மளோட ஊக்கு கடைசி ஊக்கு போடுற அந்த வயிறுக்கிட்ட அந்த கிட்டேயோ நம்மளுக்கு வந்து பட்டி சுருண்டுக்குன்னு மேலே போயிடாது. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்றாங்க. ஸோ அது வந்து ஒரு தீர்வு வந்து பார்த்திங்கன்னா இந்த தீர்வை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இடுப்போட அந்த பட்டி பீஸ்க்கு மட்டும் நீங்கள் பேண்ட்டோட பிட்டோ இல்லை சுடிதார் பேண்ட்டோட காட்டன் இருந்தது அப்படின்னா ரெண்டாக வைங்க, இல்லை காடா பீஸ் இருந்ததுன்னா அதுவும் வைங்க. எது உங்களுக்கு தோணுதோ அதை நீங்கள் வச்சு அட்டாச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு எனக்கு அதெல்லாம் தேவையில்ல, அந்த இடத்த ரொம்ப ஒரு ஃபிட்டிங்காக ரொம்ப ஒரு புழுக்கமாக இருக்க மாதிரி இருக்குது, எனக்கு வந்து அந்த இடத்துல அவ்வளோ ஒரு இது வேணாம் அப்படின்றவங்களுக்கு நார்மலான லைனிங் கிளாத்லேயே வச்சு நீங்கள் அட்டாச் பண்ணலாம். உங்களுக்கு லேடிஸ் டைலராக இருந்தால் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல ஒரு சிலவங்ககிட்ட கேட்டுங்க, எனக்கு வந்து இதை வந்து அளவு ப்ளவுஸில் பார்க்கும்போதே தெரியும் அவங்க எந்த மாதிரி மெத்தடில் ட்ரெஸ்ஸஸ் போட்டுட்ருக்காங்க அப்படின்ட்டு. என்னோடய கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா லைனிங்கில் வர அந்த கிளாத்தையே உள்பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ண சொல்லிட்டாங்க. அதனால் எனக்கு அது தேவைப்படலை. ஸோ அது ஃபுல்லாக முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து பட்டி அட்டாச் பண்ணுறோம். ஃப்ரண்ட் பேக் பார்ட்டு, ரெண்டாவது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டோட டாட்டு, அடுத்தது வந்து பட்டி அட்டாச் பண்ணணும். பட்டி அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஹூக் பட்டியும் அடுத்தது வந்து காஜா பட்டியும் அட்டாச் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய வீடியோஸில் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். எப்பயுமே ஹூக் பட்டி வந்து தைக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து blouse stitching பண்ணோம் இல்லையா, அதை வந்து வச்சுட்டு மேல் பக்கமாக நம்மளோட ஹூக் பட்டிக்கான அந்த துணியை வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு படிமான தையல் போட்டுட்டு நான் இப்போ வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நீங்கள் தைச்சிக்கிங்க. இல்லை உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து புரியுது அப்படின்றீங்களோ அதை தைச்சிக்கலாம். ஆனால் இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தான். ஸோ அதனால தான். அதே மாதிரி இப்போ வந்து காஜா பீஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு சம்டைம்ஸ் வந்து நம்ம என்ன தான் தைச்சிட்டு பார்த்தாலும் இந்த ஹூக் அண்டு காஜா கிட்ட அப் அண்ட் டவுன் வரும். இந்த அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இது ஃபஸ்ட்டு ஹூக்கு வந்து தைச்சதுக்கப்புறமா அடுத்தது காஜா பட்டிக்கு நம்ம வந்து தைக்கும்போது நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து காஜா பட்டியை வந்து அட்டாச் பண்ணுங்கள். இது ஃபுல்லாக அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமா ஷோல்டர் ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நான் சொல்கிற மெத்தடில் ஒரு ஒரு பார்ட்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இது ஃபுல்லாகவே front part and back part ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இதிலே வந்துட்டு உங்களுக்கு வந்து ஆம்கோல் கிட்ட சுத்துக்கை ஏற்றுறவங்களா இருந்தால் ஃபஸ்ட்டே இதை வந்து அந்த அளவை வந்து தைச்சிட்டு சைடில் தையல் போட்டு கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்லீவு கடைசியாக நான் வந்து ஸ்லீவுக்கு வந்திருக்கேன். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து எல்லாத்துக்குமே கிளாத் வந்து ஃபஸ்ட்டே நான் வந்து லைனிங் கட் பண்ண உடனே மெயின் பீஸில் வச்சு எந்தெந்த இடத்துல எந்தெந்த பார்ட் வரும் அப்படின்றத வந்து நான் கட் பண்ணிவிட்டேன். உங்களுக்கு ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன், போய் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதே போல் வந்து நீங்கள் வந்து ஸ்லீவில் இதேமாரி சின்ன சின்னதாக வளைவு டிசைன் வருது இல்லையா, அது வந்து கேட்டிருந்தாங்க நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஸ்லீவில் வளைவு வர்றதுக்கு நம்ம எப்படி தைக்கிறதுன்றது நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மடிச்சுட்டு இது மேலே வச்சு இதுமாரி அட்டாச் பண்ணுங்கள். அட்டாச் பண்ணதுக்கப்புறமா லைனிங்கில் உள்பக்கமாக மடித்து ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா மேலே வச்சு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டிசைன் வந்து மாறாமல் இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த வளைவு வளைச்சி திருப்புறதுக்கு எனக்கு வந்து துணி விடவே இல்லை. அதனால தான் நான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணேன். இந்த மெத்தட் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ரொம்பவே நன்றி. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்டும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்குது. இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து ப்ளவுசஸ் எல்லாம் எல்லாமே லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிட்டோம். இதை வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணிவிட்டு சைடு ஸ்டிச் பண்ணுறதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். ஸோ நீங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும்.
ஸோ அதனால தான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் வந்து ஃப்ரீ டைலரிங் கிளாஸஸ் வேணும்னா என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து டெலிகிராமில் கூட வந்துட்டு டவுட் கேட்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமா நான் எல்லாமே ஸ்லீவ் அட்டாச் பண்ணிவிட்டு ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி தான் வந்து Lining blouse தைக்கும்போது ஒவ்வொரு பார்ட்டாக நீங்கள் எடுத்து கலெக்ட் பண்ணி தைச்சி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஒரு அரை மணி நேரத்திலே ப்ளவுசஸ் எல்லாமே நம்ம ஸ்டிச் பண்ணியும் முடிக்கவும் முடியும். ஸோ இப்போ இது எல்லாமே முடிச்சிட்டேன் பாருங்கள். உங்களுக்கு அந்த வளைவு டிசைன் கூட ரொம்பவே பார்க்க ரொம்ப அழகாக இருந்திருக்கும். இதுக்கப்புறமா உள்வெட்டு எடுத்துகிட்டு கையை ஜாயின் பண்ணிடலாம். Thank you.